ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னுடைய கலக்கத்திற்கு ஒரு முடிவு கட்ட உன் அன்னை இப்போது வந்திருக்கிறேன். உன்னுடைய வேதனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று இந்த நொடியை தேர்ந்தெடுத்து நான் வந்திருக்கிறேன். காரணம், அதிவேகமாக வந்து கொண்டிருக்கும் புயலாக உனக்கு கொடுக்க போகும் ஒரு காரியத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் தயாராக நிற்க வேண்டும் என்பதுதான் உன் தாயின் எண்ணமாக இருக்கிறது. பிள்ளையே, யாருக்கும் கெடுதல் நினைக்காத உனக்கு கெடுதலை நினைப்பதைத் தவிர வேறு நினைப்பதற்கு இங்கே ஆளில்லை என்று ஆகிவிட்டது. அதுவும் உனக்கு நெருக்கமான உறவு ஒன்று நேற்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு வார்த்தை என்னை கலங்கடித்து விட்டது. என் மனம் கலங்கி விட்டது. அந்த நேரத்தில் உன்னை இதுபோல் சொல்கிறார்களே என்று வேதனைப்பட்டேன் நான். உன் உறவுகள் நன்றி கெட்ட உறவுகளாகத்தான் இருக்கிறது. நன்மை பெறும் வரை நீ தேவைப்பட்டாய். உன்னிடமிருந்து இனி எதுவும் கிடைக்காது என்ற நிலைக்கு வந்துவிட்ட பிறகு நீ எதற்கு எனக்கு என்று ஆகிவிட்டது. உன்னிடத்திலிருந்து உதவிகள் வந்து கொண்டிருக்கும் போது நீ என்ன சொன்னாலும் அதை செவிகளில் வாங்கிக் கொள்ளாமல் சரி சரி என்று சிரித்து கொண்டிருந்த இவள் இனிமேல் உன்னிடமிருந்து எதுவும் கிடைக்காது என்ற போது உனக்கு எதிரியாக மாறி நிற்கிறாள். உனக்கு யார் யார் துரோகிகளாக இருக்கிறார்கள் என்று தேடி தேடி சென்று கொண்டிருக்கிறாள். எல்லாம் கூட்டாக சேர்ந்து கொள்ள வேண்டும். தனியாக நிற்பதை விட கூட்டாக நின்று செய்தால் அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும் என்பதால் ஒரு ஒருத்தரையும் தேடி தேடி சென்று அவர்களிடத்தில் பேச்சு கொடுத்து உன்னை பற்றியும் பேசி அவர்களின் மனதில் நீ எந்த நிலையில் நிற்கிறாய் என்பதை தெரிந்து கொண்டு வேறு விதமாக அவர்கள் பேசினால் அவர்களோடு கைகோர்த்து கொண்டிருக்கிறாள். அப்போது உன்னுடைய எதிரியை சந்தித்தாள். உனக்கு செய்வினைகள் செய்யப்பட்டவனை சந்தித்தாள். சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் போது அவன் உன்னை பற்றி உனக்கு செய்தவையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது இவள் ஒரு காரியத்தை சொன்னாள். நான் அந்த இடத்தில் சிலையாக நின்று விட்டேன். இப்படியும் கொடூர எண்ணம் கொண்ட இவர்களெல்லாம் இங்கே வாழ்கிறார்களே, இவர்களுக்கெல்லாம் கர்மவினை இல்லையா, இவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்காதா என்று நீ கேட்ட கேள்வி என் செவிகளில் ஒலித்தது. அப்போதுதான் அவர்களின் முடிவும் என் கண்களில் தெரிந்தது.
இன்று வேண்டுமானால் உன்னை அழிப்பதற்கு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களின் முடிவு மிகவும் கொடூரமான முடிவாக இருக்கிறது. அணு அணுவாக சித்திரவதைகளை அனுபவித்து படுக்கையிலேயே கிடந்து அவர் நேசித்த உறவுகளே இன்னும் இது போகவில்லையா என்று கேட்பதை தன் செவிகளால் கேட்டு மனம் நொந்து இத்தனைக்கும் பிறகுதான் அந்த உயிர் பிரியும் அந்த ஒரு சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்களின் முடிவையும் என் கண்களால் கண்ட பிறகுதான் இதை உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்தேன். நீ எத்தனையோ உதவிகள் செய்திருக்கிறாய், கேட்டும் செய்திருக்கிறாய், கேட்காமலும் கூட செய்திருக்கிறாய். அதை பற்றிய எண்ணம் எல்லாம் சிறிதளவு கூட இப்போது அவர்களின் மனதில் இல்லை. நன்றியை மறந்து விட்டார்கள். நன்றியை மறந்துவிட்டு அதை செய்தவனுக்கே தீமையையும் கொடுக்க வேண்டும் என்று ஒரு படி மேலே போய் அவர்கள் சொன்ன வார்த்தை, அவர்கள் செய்ய போகும் விஷயம் மனம் கலங்கடிக்கும்படியான விஷயங்களாகத்தான் இருக்கிறது. தங்கமே, எப்போதும் தெய்வத்தினுடைய வார்த்தைகளும் தெய்வத்தினுடைய பாடல்களும் உன் செவிகளில் கேட்டுக்கொண்டே இருக்கட்டும். வேறு யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு மயங்கி விடாதே. தங்கமே, நான் சொல்வதை கேள். சித்தம் கலங்கடித்து நீ இருக்கும் இடத்தில், நீ இருக்கும் ஊரில் உடைகளை கிழித்து கொண்டு பைத்தியக்காரனாக அலைய வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இதை நடக்கக்கூடாது என்றால் நீ பலமாக இருக்க வேண்டும், நீ காரியமாக இருக்க வேண்டும், காரியத்தோடு நடக்க வேண்டும். உதாசீனம் செய்யக்கூடாது எதையும். ஜாக்கிரதையாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க வேண்டும். இப்படி எல்லாம் இருந்துவிட்டால் வரும் எத்தனை பெரிய ஆபத்திலும் இருந்தும் உன் கைகளை பிடித்து நான் மீட்டெடுத்து விடுவேன். தங்கமே, நான் சொன்னதை எல்லாம் மனதில் வைத்துக்கொள். கவனத்தோடு இரு. ஒவ்வொரு ஆபத்திலும் இருந்தும் காப்பாற்றி வரும் உன் அன்னையை மறந்து விடாதே. தெய்வ சக்தி உனக்கு துணையாக நிற்கிறது. தாயே, உன் அன்னை கைகளில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.